உலகத்திலே சொல்லுவார்கள், எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல எப்படியும் வாழலாம் என்று சொல்லி உலகத்திலே சிலர் சொல்லும் பொழுது அதையும் ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் இருக்கிறார்கள். அதைத்தான் நாங்கள் வேதத்திலே பார்க்கிறோம். எங்களுடைய மனசும் மாம்சமும் விரும்புகிறது போல நாங்கள் வாழக்கூடாது. எங்களுடைய மனசும் மாம்சமும் சொல்லும், இன்றைக்கு இப்படி செய்வோம், இன்றைக்கு அங்க போவோம், இங்க போவோம், அப்படி நடப்போம் என்று எங்களுடைய மனசும் சொல்லும், எங்களுடைய மாம்சமும் சொல்லும். இந்த ஜென்ம சுபாவம் இந்த பூமிக்கேற்ற விதமாக சிந்திக்கும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய வழிகளில் தேவன் விரும்புகிறது கேட்டாற் போல நடந்தால்தான் சீக்கிரமாய் சீக்கிரமாய் இதில் சொல்லப்பட்டது போல எங்கள் எதிராளிகள், எங்களுடைய சரீரத்தில கூட வியாதிகள் இருக்கலாம் அல்லது பலவீனங்கள் இருக்கலாம், எதிரான பலவிதமான சூழ்நிலைகள், ஏதோ சந்திக்கப்படாத பல காரியங்கள் இருக்கலாம். ஒரு உயர்வான நிலைகளுக்குள்ள இன்னும் நாங்கள் சென்று அடைய முடியாதபடி, அந்த இலக்கை அடைய முடியாதபடி எங்களுடைய வாழ்க்கையில பல காரியங்கள் இருக்கும். சீக்கிரமாய் சீக்கிரமாய் அவைகள் எல்லாம் கர்த்தர் எங்களுக்கு கைகூடி வரத்தக்கதாக இன்னும் எங்களை ஆராய்ந்து பார்ப்போம். இன்னும் தேவனுடைய வழிகளுக்கு, தேவனுடைய விருப்பத்துக்கு ஏற்றாற் போல என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா?